எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் தொடர்பான விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உள்ள நிலையில் இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து அனைவருக்கும் விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமலுக்கு வந்த இந்த சட்டம் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என நிர்ணயித்தது. ஆனால் அண்மையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னர் பணியில் சேர்ந்தவர்களும் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பணிக்காலம் கொண்டிருந்தாலும் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும், இல்லையெனில் கட்டாய ஓய்வு பெற வேண்டும் என உத்தரவிட்டது. இதனால் தமிழகத்தில் மட்டும் இரண்டு லட்சம் ஆசிரியர்கள் மற்றும் நாடு முழுவதும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் உடனடியாக தகுதி தேர்வு எழுத வேண்டிய நிலை உருவானது. இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இதேபோல பல மாநிலங்களிலும் அதிருப்தி அதிகரித்துள்ளது. இது நாடு முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளதால் ஆசிரியர்கள் நலனை கருத்தில் கொண்டு ஆர் டி இ சட்டத்தில் திருத்தம் செய்ய மத்திய அரசு விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெறும் குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த சட்ட திருத்தம் மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்ற அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் பின்னர் இந்த மாற்றங்கள் குறித்து உச்ச நீதிமன்றத்தில் தகவல் அளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் தகுதி தேர்வு கட்டாயத்திலிருந்து விலக்கு பெற வாய்ப்புள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது.